Hi friends, வணக்கம். Welcome back to Tamil Mithran. தங்களோட திருமண நாளை சூப்பராக செலிப்ரேட் பண்ணியிருக்கிற snehan kannika ரெண்டு பேரும் ஹாப்பி நியூஸ் ஒன்றை ஷேர் பண்ணி ரசிகர்களுக்கு சர்ப்ரைஸ் கொடுத்துருக்காங்க. கவிஞர் ஸ்நேகனும் kannika ரவியும் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. பத்து வருடங்களாக snehan kannika காதலிச்சுட்டு வரதா சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறமா வீட்டில் பெரியவங்க சம்மதத்தோட திருமணத்தை செம்ம கிராண்டாக நடத்தி முடித்தாங்க. snehan பாப்புலரான லிரிக்ஸிஸ்ட் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். இன்னொரு பக்கம் kannika ரவியும் சினிமா அண்ட் சீரியலில் ஆர்டிஸ்டாக இருக்காங்க. snehan kannika ravi திருமணம் நடந்த சமயத்தில் இவங்களுக்குள்ள பதினாறு வயசு வித்தியாசம் இருக்குது அப்படிங்கிறத வச்சு பல விமர்சனங்களை ஃபேஸ் பண்ணியிருந்தாங்க. ஆனால் அதுக்கப்புறமா இவங்க போடுற இன்ஸ்டாகிராம் போஸ்ட்லாம் பார்த்துட்டு ஒருத்தர் மேலே ஒருத்தர் எந்த அளவுக்கு பிரியத்தோடு இருக்காங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு இந்த ஜோடிக்குன்னு பெரிய ஃபேன் ஃபாலோவர்ஸும் உருவாயிருக்காங்க. இவங்களுக்கு திருமணமாகி சில வருடங்கள் போயிருந்தாலும் குழந்தை விஷயத்தில் எந்த முடிவும் எடுக்கலையே அப்படிங்கிறத பற்றி அவங்க போடுற போஸ்ட்டில் அப்பப்போ கமெண்ட்ஸ் வந்துட்டு தான் இருக்கும். இருந்தாலுமே snehan kannika இந்த விஷயத்தில் மௌனமாகவே இருந்துட்டு வந்தாங்க. இப்படி இருக்கிற சூழ்நிலையில் நேற்று முன்தினம் இவங்க தங்களோட மூன்றாவது திருமண நாளை செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. மேலும் நாங்கள் ரெண்டு பேருமே குழந்தை பெற்றுக்க தயாராகிட்டோம், உன்னை மாதிரி ஒரு பொண்ணை பெற்று கொடுத்துட்டு நீ கிளம்பிட்டே இரு அப்படின்னு snehan சொல்ல kannika வெட்கத்தில் சிரிச்சிருக்காங்க. இதை பார்த்த பலரும் வாழ்த்துக்களை சொல்லிட்டு kannika கர்ப்பமாக இருக்காங்களா, எப்போ சர்ப்ரைஸை ரிவீல் பண்ண போறீங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணிட்டு வராங்க. அதே நேரம் இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா கவிஞர் snehan சுமார் பதினெட்டு வருடங்களுக்கு அப்புறமா தாடியெல்லாம் க்ளீன் சேவ் பண்ணிட்டு ரெடியாயிருக்காரு. அதாவது புதுசாக ஒரு சீரியலில் கமிட் ஆயிருக்காராமா. இந்த சீரியலில் அனிதா சம்பத் தான் இவருக்கு ஜோடியாக நடிக்க போகிறதா சொல்லியிருக்காங்க.